தமிழ் சமுதாயங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஸோ நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆரம்ப சுகாதார சுகாதார நிலையம். ஸோ ஆரம்ப சுகாதார நிலைய நிலையத்தின் பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நமக்கு ஒரு காய்ச்சலோ ஒரு டயரியா அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் டக்கு டக்குன்னு நகரப்புறம் போய் ஹாஸ்பிட்டல், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக்கப்லாம் பார்க்க முடியாது. அதற்காக மக்கள் பயன்பெறும் வகையில் த இந்தியா முழுவதும் ஒரு புரட்சி ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை ஒரு புரட்சி நடந்துச்சுன்னு கூட சொல்லலாம். இதற்கு காரணமானவர் குறிப்பாக அப்போது குடும்ப நலம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஸோ அந்த டைம் பீரியடில் அவர் கொண்டு வந்தது தான் இந்த, அதாவது அவர் கொண்டு வந்ததுன்னா இந்தியா முழுவதும் விரிவடை செய்த ஒரு முக்கியமான அமைச்சர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஸோ இப்போ நாம் என்னென்னா, அந்தியூர் பகுதியில் உள்ள பச்சாம்பாளையம் ஒன்றியத்திற்கு உட்ப ஒன்றியத்திற்கு உட்பட்ட பள்ளிப்பாளையம் என்கிற ஊரில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்திருக்கு. அந்த சுகாதார நிலையத்தை இடிச்சிட்டு புதுசாக ஒரு சுகாதார நிலையம் கட்டலான்னு சொல்லிட்டு ஆளும் திமுக அரசு ஒரு திட்டம் வகுத்தது. பட் அது போன வருஷமே அதை இடிச்சிட்டாங்க. பட் இப்போ வரைக்கும் அதுக்கு மாற்று இடமாக ஒன்று தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. அந்த பிரச்சனையை பற்றி உங்கள் பார்வைக்காக ஒரு காணொலி இது.
அந்தியூர் தொகுதி அந்தியூர் கிழக்கு ஒன்றியத்தில் உள்ள பச்சாம்பாளையம் ஊராட்சியில் பள்ளிபாளையத்தில் இருந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக இடித்துள்ளனர். மேலும் அதற்குண்டான மாற்று இடத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது வரை இந்த அரசு கவனக்குறைவாக உள்ளது. அங்குள்ள மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஏதாவது உடல்நலக்குறைவு என்றால் முழு ஆதாரமாக இருந்தது அங்கிருந்த சுகாதார நிலையம் மட்டும்தான். அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை கடந்த ஒரு வருடமாகவே இந்த அரசு கண்டுகொள்ளாமல் உள்ளது. அதை உடனடியாக மாற்று இடத்தில் புதிதாக கட்டித்தருமாறு இன்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அந்தியூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் உட்பட அங்குள்ள பெரியோர்கள் முன்னிலையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மூத்த தலைவர், மாநில துணைத் தலைவர் ஐயா எஸ்எல்பி ஐயா, மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் அண்ணன், தொழிற்சங்க தலைவர், இளைஞர் சங்க மாவட்ட செயலாளர் திருமுருகன் உட்பட அனைவரும் வந்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளோம். விரைவாக இது குறித்து நடவடிக்கை எடுத்து கட்டித்தருகிறோம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதியளித்துள்ளார்.
இப்போ இதில் என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பிரச்சனைனா, இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 ஊர் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை. அந்த பக்கத்து பக்கத்து ஊரில் இருக்கிற மக்கள் கூட அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பயன்பெ பயன்பெறாங்க. அதனால இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு இதை பற்றி ஆளும் திமுக அரசு, ஏன்னா அந்தியூர் தொகுதி எம்எல்ஏ வந்து ஆளும் திமுக அரசோட எம்எல்ஏ தான் ஏஜி வெங்கடாச்சலம். அவர் சைடில் எந்த நடவடிக்கையும் இல்லை. சரி, எதிர்கட்சியான ஏடிஎம்கே அது அவங்களும் எந்த, அதாவது இதை எதிர்த்து போராட்டமோ இல்லை மக்களை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டமோ எதுவுமே பண்ணல. எங்களுக்கு அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நேற்று என்ன ஆகியும் இந்த ஆ திட்டம் கைவிடப்பட்ட திட்டம் இன்னும் செயல்படுத்தலை. ஏன், என்ன காரணம்? இதுக்கப்புறம் இந்த மக்கள் பயன்பெறத்துக்காக இந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடப்பில் போட்டிருந்த திட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் இவங்க ஒரு மனு கொடுத்துருக்காங்க. ஸோ பாமகவுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கா அப்படின்னு கேட்டால், பாமக தான் இப்போ வந்து முன்னாடி நின்று பண்ணுறாங்க, பண்ணாங்க, பண்ணுறாங்க, பண்ணிட்டும் இருக்காங்க. இதை பற்றி ஏன் ஏடிஎம்கே பேசலை, ஏன் டிஎம்கே பேசலை? ஏன்னா sitting M L A D M K, sitting A G Venkatachalam, ஏன் அவர் வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகல? அது ஒரு கேள்வி. சரி, எதிர்கட்சியாக இருக்கிற ஏடிஎம்கே, ஏன்னா போன டைம் அந்த தொகுதி வந்து ஏடிஎம்கேக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த சி அந்த கேண்டிடேட் என்ன பண்ணிருக்காரு? ஏன் இப்போ வந்து அந்த ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெகதீசன் அவருக்கு மட்டும்தான் இது மேலே அக்கறை இருக்கா? ஏன்னா மக்கள் பிரச்சனைகளை கையெடுக்க சொல்லி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஐயா அவர்களும் அவருக்கு பதவி கொடுக்கும் போதே சொல்லியிருக்காங்க. அதனால அவர் இந்த மாதிரி செயல்பாடுகளை இதிலிருந்து மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்காக யார் களத்தில் நிற்கிறாங்க, களத்தில் யார் நின்றுருக்காங்க, யார் போராடுறாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க. ஆயிரம் ஐநூறுக்கு ஓட்டு போட்டு உங்கள் உங்களுக்கான தலைவர்களை நீங்களே இழந்துடாதீங்க. அது மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விருப்பம். ஸோ இதற்கு மேலும் நல்லவங்களா பார்த்து.
இதற்கு மேலும் உங்களுக்கான தலைவர்களை, உங்களுக்காக களத்தில் நிற்பவர்களை நீங்கள் கண்டுகொள்ளாவிட்டால் எதிர்காலங்களில் உங்களுக்கான திட்டங்களும் நீங்கள் செலுத்தும் வரி பணமும் எதுவும் உங்களுக்காக பயன்பெறாது என்று சொல்லி உங்களுக்கான தலைவர்களை இதற்கு மேலும் தவறவிடாமல் செயல்படுங்கள் மக்களே என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருபாகரன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Tata, bye bye.